Narendra modi செயற்கை நுண்ணறிவு ஆய்வாளரும் பாட்காஸ்டருமான லெக்ஸ் ஃப்ரிட்மேனுடன் சென்ற பதினாறாம் தேதி கிட்டத்தட்ட மூன்று மணி நேர உரையாடலை மேற்கொண்டார். இது சர்வதேச கவனத்தை ஈர்த்தது. அப்போது செயற்கை நுண்ணறிவு, கிரிக்கெட், கால்பந்து, சீன அதிபர் ஜி மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், பாகிஸ்தான் குறித்தும் தனது இளமை கால வாழ்க்கை குறித்தும் மோடி ஃப்ரிட்மேனுடன் பகிர்ந்து கொண்டார். அப்போது தன்னை வளர்த்து ஆளாக்கிய RSS அமைப்பு குறித்தும் பெருமையுடன் நினைவு கூர்ந்தார். இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாஜகவின் சித்தாந்த வழிகாட்டியான RSS தன்னை ஒரு தனிநபராக வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகித்ததாக கூறினார். வாழ்க்கையில் அர்த்தமுள்ள ஒரு நோக்கத்தை வழங்கியதிலும் தேசிய உணர்வை முதலில் தன்னுள் புகுத்தியதிலும் சேவை சார்ந்த தத்துவம் மூலம் தான் வளர்க்கப்பட்டதற்கும் முக்கிய காரணமாக திகழ்ந்தது RSS எனப்படும் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம்தான் என மோடி கூறினார். அது மட்டுமல்லாமல் RSS தன்னை ஒரு தனிநபராக வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகித்துள்ளது என்று தெரிவித்தார். RSS மூலம் நான் ஒரு நோக்கமுள்ள வாழ்க்கையை கண்டேன். பின்னர் துறவிகளிடையே சிறிது நேரம் செலவிடும் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைத்தது. அது எனக்கு ஒரு வலுவான ஆன்மீக அடித்தளத்தை அளித்தது. ஒழுக்கத்துடன் நல்ல நோக்கமுள்ள வாழ்க்கையை அவர்களிடம் கண்டேன் என்று அவர் கூறினார். கடந்த நூறு ஆண்டுகளில் பழங்குடியினர், பெண்கள், தொண்டர்கள் மற்றும் இளைஞர்களின் வாழ்க்கையின் பொருட்டு RSS தனது ஆற்றலை அர்ப்பணித்துள்ளது என்று கூறிய அவர் அதற்கான சமூக காரணங்களையும் எடுத்துரைத்தார். தங்களால் வளர்க்கப்படும் தன்னார்வலர்கள், இளைஞர்கள் ஆகியோர் சமூகத்திற்கு ஒரு சுமையாக மாறாமல் இருக்க RSS கல்வியுடன் இளைஞர்களிடையே மதிப்புகளுக்கு எப்போதும் முன்னுரிமை அளித்து வருவதாகவும் கற்றல் திறன்களை மேம்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் அது பெண்கள், இளைஞர்கள் அல்லது சுயம் சேவகர்கள் எவராக இருந்தாலும் சரி, RSS அதில் தனது ஒரு பங்கை கொண்டுள்ளது என்று அவர் கூறினார். தேசத்திற்கான RSS தன்னலமற்ற சேவையை எடுத்துரைத்த பிரதமர் மோடி, பொது நீரோட்ட கவனத்தின் வெளிச்சத்திலிருந்து விலகியிருக்கும் ஒரு தேடுபவரின் ஒழுக்கம் மற்றும் பக்தியுடன் RSS தன்னை அர்ப்பணித்துள்ளது. அத்தகைய புனிதமான அமைப்பிலிருந்து வாழ்க்கை மதிப்புகளை பெற்றதற்காக நான் என்னை ஒரு பாக்கியவானாக உணர்கிறேன் என்று கூறினார். தனக்கு எட்டு வயதாக இருந்தபோதே இந்து தேசியவாத கருத்தை ஆதரிக்கும் RSS இல் இணைந்ததாக கூறினார். சிறிய வயதில் தான் இருந்தபோதே RSS ஷாக்காக்களில் பாடப்படும் தேசபக்தி பாடல்களால் தான் ஈர்க்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். அது தன்னை மிகவும் நெகிழ வைத்தது. அது மட்டுமல்லாமல் கல்வி மற்றும் சுகாதாரத்தில் RSS பெரிய அளவிலான சமூக பணிகளை செய்ததாக பாராட்டி பேசினார். RSS அமைப்பின் தொழிலாளர் சங்க குறிக்கோளை எடுத்துரைத்த அவர், இடதுசாரி தொழிற்சங்கங்கள் உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்று கூறுகின்றன. ஆனால் RSS சார்ந்த தொழிற்சங்கம் தொழிலாளர்களே உலகை ஒன்றுபடுத்துங்கள் என்று கூறுகிறது என்று தெரிவித்தார். மேலும் பிரதமர் தெரிவிக்கையில், எங்கள் கிராமத்தில் RSS அமைப்பின் ஒரு கிளை இருந்தது. அங்கு நாங்கள் விளையாடிக் கொண்டே தேசபக்தி பாடல்களை பாடினோம். அந்த பாடல்களில் ஏதோ ஒன்று என்னை ஆழமாக தொட்டது. அவை எனக்குள் ஏதோ ஒன்றை தூண்டின. அப்படித்தான் நான் இறுதியில் RSS அமைப்பின் ஒரு பகுதியாக மாறினேன். RSS இல் எங்களுக்குள் விதைக்கப்பட்ட முக்கிய மதிப்புகளில் ஒன்று, நீங்கள் எதை செய்தாலும் அதை ஒரு நோக்கத்துடன் செய்யுங்கள் என்பதுதான் என்று தன்னை வளர்த்த அமைப்பான RSS பற்றி பிரதமர் Narendra modi பெருமிதத்துடன் கூறினார்.
மேலும் இமயமலையில் தனது ஆன்மீக பயணம் குறித்த ஞானங்களை பிரதமர் மோடி பகிர்ந்து கொண்டார். இது தனது வாழ்க்கை பார்வையை வடிவமைத்த ஒரு கட்டமாகும் என்றார். அப்போதுதான் தனிமையில் நேரத்தை செலவிட்டதாகவும் துறவிகளிடமிருந்து சில விஷயங்களை கற்றுக்கொண்டதாகவும் ஆழ்ந்த சிந்தனைகளில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்தார். மலை பயணங்களில் தான் பெற்ற அனுபவங்கள் உள்மன வலிமையின் சக்தி, சுய கண்டுபிடிப்பு மற்றும் பிறருக்கு சேவை செய்வதன் முக்கியத்துவத்தை இந்த மலை பயணங்கள் தனக்கு கற்றுக் கொடுத்ததாக தெரிவித்தார்.